வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் ஒரு அழகான வணக்கம். இந்த நிமிடம் வரை உங்க மனசுல ஏதோ ஒரு கவலை இருந்திருக்கலாம், இல்ல ஒரு பயம் இருந்திருக்கலாம். ஆனா இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்து முடிக்கும்போது ஒரு புது நம்பிக்கையோடவும் தெளிவோடவும் இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இப்போ கதைக்குள்ள போகலாம். அடர்ந்த காடு. அன்னைக்கு வானமே பிளந்து ஊத்துற மாதிரி ஒரு பெருமழை. அந்த காட்டுக்கு நடுவுல கருங்கல்லால் ஆன ஒரு உயரமான கோபுரம் இருந்துச்சு. மழையால அந்த கோபுரம் பூரா பாசி பிடிச்சு எண்ணெய் தடவுன மாதிரி வழுக்கிக்கிட்டு இருந்துச்சு. அந்த கோபுரத்தோட உச்சியை யார் முதல்ல தொடுறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர்னு ஒரு போட்டி. நிறைய தவளைங்க அந்த போட்டியில கலந்துக்க வந்துச்சு. ஆனா கீழே நின்னு வேடிக்கை பார்த்த தவளைங்க எல்லாம் பயங்கரமா கத்துச்சு. மேலே போகாதீங்க, கோபுரம் ரொம்ப வழுக்குது, கீழே விழுந்தா கை கால் உடைஞ்சிடும்னு ஒரு பக்கம் பயமுறுத்துச்சுங்க. இன்னொரு பக்கம் அந்த கோபுர இடுக்குல எல்லாம் விஷப்பாம்புங்க பதுங்கி இருக்கு, உள்ள போனீங்கன்னா உங்களை ஒரே கடியில கொன்னுடும், அங்க போறது தற்கொலைக்கு சமம்னு மரண பயத்தை காட்டுச்சுங்க. இந்த சத்தத்தை கேட்டு பாதி தவளைங்க ஆரம்பத்திலேயே பயந்து ஓடிடுச்சு. சில தவளைங்க பாதி தூரம் ஏறிட்டு வழுக்கி கீழே விழுந்துச்சு. அப்படி விழுந்த தவளைகளை பார்த்து மத்தவங்க எல்லாம், நாங்க தான் அப்பவே சொன்னோம்ல, உன்னால முடியாதுன்னு, இப்ப பாரு அடிபட்டுடுச்சுன்னு கேலி செஞ்சு சிரிச்சாங்க. ஆனா ஒரே ஒரு சின்ன தவளை மட்டும் எதை பத்தியும் கவலைப்படாம முன்னேறி போய்கிட்டே இருந்துச்சு. மழை தண்ணி கண்ணை மறைக்குது, கோபுரம் வழுக்குது, இடுக்குல இருந்து பாம்புங்க சீறிக்கிட்டு வருது. ஆனா அந்த தவளை எதை கண்டும் அஞ்சல. பாம்போட கண்ணை நேருக்கு நேர் பார்த்து லாவகமா தப்பிச்சு ஒரு வழியா கோபுரத்தோட உச்சியை அடைஞ்சு சாதனை படைச்சது. எல்லோரும் மிரண்டு போயிட்டாங்க. அந்த குட்டி தவளை கீழே வந்ததும் மத்த தவளைங்க எல்லாம் அதை சூழ்ந்துக்குச்சு. பாம்பு இருக்கு, கொன்னுடும்னு நாங்க கத்தி கத்தி சொன்னோமே, உனக்கு பயமே வரலையா, இது எப்படி உன்னால முடிஞ்சதுன்னு கேட்டாங்க. ஆனா அந்த தவளை பதிலே சொல்லாம சிரிச்சுச்சு. அப்போதான் ஒரு உண்மை தெரிஞ்சது. அந்த தவளைக்கு காது கேட்காது. சுத்தி இருந்தவங்க பயத்துல பாம்பு இருக்கு போனா செத்துருவன்னு கத்துனதெல்லாம் அதுக்கு தெரியாது. அவங்க கைய உயர்த்தி கத்துறத பார்த்து தன்னை உற்சாகப்படுத்துறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அது வேகமா ஏறி ஜெயிச்சிருச்சு. நண்பர்களே, உங்க இலக்கை நோக்கி நீங்க போகும்போதும் இந்த உலகம் இப்படித்தான் பாம்பு இருக்கு, குழி இருக்கு, உன்னால முடியாதுன்னு உங்களை பயமுறுத்தும். அப்போ நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான். அந்த தவளையைப் போல நீங்களும் காது கேளாதவரா மாறிடுங்க. உங்க தன்னம்பிக்கை மட்டும்தான் உங்களை வெற்றியோட உச்சிக்கு கொண்டு போகும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இது போல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான மற்றும் தன்னம்பிக்கை தரக்கூடிய கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம ஜி கே வாய்ஸ் தமிழ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க.